அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலையில் என்ன பார்க்க போறோம்னா யாழ்ப்பாண கண்காட்சி வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நீங்கள் காணொலியை பார்த்துருப்பீங்க, கடையெல்லாம் சுற்றி காட்டி கதைக்க முடிஞ்சாங்களை கதைச்செல்லாம் வீடியோ போட்டிருப்போம். இன்றைக்கு வந்து இந்த நிறைவு நாள், அதாவது வந்து இருபத்தாறாம் தேதி இன்றையோட வந்து முடிவடையுது. இன்றைக்கு தான் உள்ளே போய் என்ன மாதிரி இருக்குது, ஆட்கள் வந்து சரியான குமிஞ்சு கொண்டிருக்கிறோம். அதை தான் உங்களுக்கு காட்டிக்கொள்ளான்னு வந்தோம். ஆட்கள் நடமாட்டம் எப்படி இருக்குது, அதாவது கண்காட்சிக்குரிய விரும்பி வெறி நம்ம அதில் காட்டிக்கொள்ளான்னு வந்தாங்க. நேற்று வந்து காணொலி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். எங்கால பார்த்த வேண்டாம், எங்களை பாருங்களேன் எவ்வளோ பைக்கு எல்லாம் நிற்கிது அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். அப்படியே பாருங்க, நிறைய பைக்கு எல்லாம் நிற்கிது. இதை சுற்றி வந்து டிராஃபிக்கை தான் இருக்குது. மற்ற வந்து அந்த டிக்கெட் எடுக்கிற இடத்துலையும் வந்து ஆட்கள் நிறைய பேர் வந்து குமிஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ உள்ள போய் டிக்கெட் எடுத்துட்டு நாங்கள் அப்படியே பார்த்துட்டு போக போகிறோம். எல்லா பக்கத்துலேயும் வந்து பைக்குகள் இதுகள் வந்து ஆட்டோக்கள் மற்ற அங்கே பக்கமெல்லாம் கார் எல்லாம் குமிஞ்சிருக்கு. அது உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். அப்படியே போய் டிக்கெட் எடுத்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஓகே, அப்படி எங்களை பார்த்த வேண்டாம் நிறைய பேர் வந்து நிற்கணும்.
நீங்க இந்த இடத்துல பதிவு செய்யலாம். இந்த போட்டியில கலந்து கொண்டு பெறும்படியான பரிசுகளை நாங்கள் இன்றைய தினம் வழங்கிக்கொண்டிருக்கிறோம்.
அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நிறைய பேர் உள்ள வந்து கொண்டிருக்கிறோம். உள்ளால இப்படி வந்து ஒவ்வொரு கடைகள்லையும் பாருங்களேன்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலாக ஒவ்வொரு கொள்வனவு செய்கின்ற அதிர்ஷ்டசாலிகளுக்கும் இன்றைய தினம் எங்களுடைய லேடிஸ் சோழர்களுக்கு கூட பெறும்படியான பரிசுகளை இன்றைய நாள் நாங்கள் வழங்கிக்கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சி ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம்.
அப்படி ஒவ்வொரு கடைகள்லையும் பார்த்தோம்னால் நிறைய பேர் நிற்கணும். இப்படி எங்காலெல்லாம் உள்ள போயிடலாம், அது அவ்வளவுக்கு வந்து ஆட்கள் நிற்கணும் பாருங்க. இப்படி நிறைய ஆட்கள் வந்து அப்படியே குவிஞ்சு நிற்கணும். உங்களுக்கு காட்டிக்கொள்றேன் பாருங்க. இந்த இதுகளுக்கு எல்லாம் வந்து அது மஞ்சி இதுக்கு எல்லாம் வந்து நிறைய ஆட்கள் வந்து குவிஞ்சு நிற்கணும். அவ்வளவுக்கு வந்து சனம் வந்து ஒன்று இருக்குது.
சந்தர்ப்பம் ஐயா உங்களுக்காக வழங்கப்படுகிறது, ஆனா வாய்ப்பு உங்களுக்கு தவறுபடுகிறது.
அப்படியே சும்மா இருக்கா, சும்மா போய் பார்த்துட்டு வந்து நான் அப்படியே உள்ள அப்படியே நிறைய பேர் நிற்கணும் பாருங்க. உங்களுக்கு இங்கே அந்த இதுகள் சோ இதுகள் எல்லாம் நடக்குது, சோழர்கள் அதெல்லாம் அந்த இதுகள் சுழட்டி ஆஃபர்ஸ் கொடுக்குறது, மற்ற வந்து சாப்பாடுகள் அதில் இன்றைக்கு வந்து கொஞ்சம் முடியுதானே, அதில் வந்து களைகடி கொண்டு இருக்குது.
சரி, ஓகே. இன்னும் சற்று நேரத்தில் மீண்டும் இந்த போட்டி ஆரம்பிக்கப்படும் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம்.
exhibition வந்து இன்றைக்கு செம்மையாக களைகடி கொண்டு இருக்குது.
சரியாக உங்களுக்கான போட்டி நேரத்தை நாங்கள் ஆரம்பிக்கப்பட தயாராக இருக்கின்ற வேளையில் மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடமாக இருக்கின்ற வேளையிலே நான்கு மணிக்கு சரியாக மீண்டும் போட்டி ஆரம்பிக்கப்படுகிறது.
பாப்பா நான் அப்படியே உள்ளுக்கும் போய் என்ன மாதிரி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அப்படியே எங்களை அப்படியே வேற கிளாஸ் பண்ண உங்களை காட்டிக்கொள்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிற்கிறோம். எங்களையெல்லாம் இதில் நாங்கள் எடுத்து போட்டிருந்த நாங்கள் இங்கே எல்லாம் நிறைய பேர் நிற்கிறோம்.
சரி, நல்ல பாட்டோடு தாங்க அப்படியே இந்த பாடலோடு இணைந்து கொண்டிருக்கோம்.
அப்படியே உங்களுக்கு எக்கச்சக்கமா இன்னும் வந்து வந்து கொண்டே இருக்கணும்.
எனவே
இந்த எட்டரைக்குள்ளே வந்து சரியா மிஞ்சி நிற்கும் ஆட்கள்.
சரி, மீண்டும் நாங்கள் நான்கு மணிக்கு பிறகாக உங்களுக்கான போட்டி நேரத்தை நாங்கள் அறிவிப்போம்.
அவ்வளோத்துக்கு வந்து ஆட்கள் வந்து கொண்டே இருக்கணும் பாருங்க. ஓகே, எப்படி எங்களை பார்த்து கொண்டு போவோம். என்ன வேண்டி எங்களை எல்லாம் காணொலி எடுத்து கொண்டு போயினோம். எங்களை காட்டி கொண்டு போகிறேன். நான் உங்களுக்கு என்ன வேண்டி அப்படியே உள்ளேயும் காட்டி கொண்டு போகிறேன். இதுக்குள்ளே போகண்டு பார்ப்போம். இதுக்குள்ள சும்மா ஒரு போய் உங்களுக்கு காட்டிக்கொள்றேன். எவ்வளோ சேனம் நிற்கிறேன்னு சும்மா காட்டிக்கொள்றேன். எனக்கு தெரிஞ்சு எல்லா பக்கத்துலையும் அந்த லவுட் ஸ்பீக்கர்கள் வந்து என்றதுல வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், சவுண்டாக இருக்கும். சும்மா உங்களுக்கு நார்மலாக காட்டிக்கொள்றேன்.
அனைத்து விதமான துப்புரவு செய்கின்ற பொருட்களை நீங்கள்
அடுத்த
இதெல்லாம் ஆட்கள் நிறைய பேர் நிற்கணும்.
கொள்ளலாம்.
உள்ள அந்த கிஃப்ட்டுகள் அது எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும்.
வாஷிங் பவுடர், வாஷிங் லிக்விட் மற்றும் டிஷ் வாஷ் மற்றும் ஹேர் வாஷ் போன்ற அனைத்து விதமான பொருட்களையும் நீங்கள் நியாயமான விலையிலே தரமான பொருட்களை சிறந்த ஒரு நூற்று ஐம்பது வீதம் என்ற லாபத்துடன் உங்களுக்கு கிடைக்கின்ற பொருட்களை தவறவிடக் கூடாது.
இன்றைக்கு விட்டா பேருந்து வந்து ஒரு நாள் வாங்கிடலான்றதால வந்து ஆட்களும் வந்து இன்றைக்கு ஃபுல்லாக வந்து வாங்கி கொண்டிருக்கிறேன். அப்படியே காட்டி கொண்டிருக்கேன் உங்களுக்கு. அப்படியே பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். கதைக்கிற கேக்கு வந்து நிற்கிறேன். பாப்போம் உங்களை அப்படியே காய்ச்சி காட்டி கொண்டு போறேன். ஃபுல்லாக வந்து முன்னுக்கெல்லாம் ஆட்கள் நிறைய பேர் குமிஞ்சு நிற்கிறோம்.
ஆயிரம் ரூபாய்க்கு உண்மையில்
இந்த லேனுக்கு எல்லாம் போக முடியாது, அதுக்கெல்லாம் போய் காட்டல, உள்ளே எல்லாம் போய் காட்டல. நான் என் கடைகள்லாம் வைக்கணும் காட்டிட்டு இருந்தானே அதில் வந்து அப்படியே உள்ள போய் காட்டல.
ஆயிரம் ரூபாய்க்கு நான்கு கிலோகிராம் எடையுடைய வாஷிங் பவுடர் இப்போது உங்களுக்காக நான்கு கிலோகிராம் எடையில் விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அப்படியே நார்மலாக உங்களை முன்னுக்கு நின்று காட்டிக்கொள்றேன். ஃபுல்லாக அந்த நோட்டீஸ்கள் எல்லாம் அப்படியே குமிஞ்சு கிடக்குது. அந்த புறாக கண்ணா ஆகும் உங்களோட கிராஃப்ட் எல்லாம் பாருங்க.
இதை நிச்சயமாக நீங்கள் பெற்றுக் கொள்கின்ற போது அதனுடைய பயன் என்பதை நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்கின்றோம்.
அப்படியே காட்டிக்கொள்றேன். கிராஃப்ட் எல்லாம் சரியான ஆட்கள் குமிஞ்சு நிற்கணும். இந்த லேனுக்குள்ள பாருங்க, இதுக்குள்ள போய் வந்து எக்கச்சக்கமாக ஆட்கள் இப்படி ஃபுல்லாக வந்து ஆக்களாக தான் இருக்குது.
ஆகவே அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, பார்வையாளர்களே, இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாது உடனடியாக இந்த பணத்தை விரயம் செய்து உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும்.
இந்த பக்கம் எல்லாம் குப்பைகள் தானே, அந்த வாங்குற நோட்டீஸ் எல்லாம் ஆட்கள் கீழே போயிட்டு போயிட்டோம் போல. அதில் வந்து சரியான இதாக இருக்குது. இப்படி உங்களுக்கு நார்மலாக காட்டிக்கொள்றேன் பாருங்க.
இந்த சவர்க்காரம் விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
என்ன மாதிரி சின்ன நடமாட்டம் இருக்க தான் நாங்கள் பார்க்க வந்து நாங்கள் அதை உங்களுக்கு காட்டிக்கொண்டா நீங்களும் பார்த்துக்கொள்வீங்கள்.
ஆகவே இந்த சவர்க்காரத்தை கூட
பார்த்துட்டு என்ன மாதிரி இருந்துன்னு சொல்லுங்க. கூட வந்து எல்லாம் வாங்கி கொண்டு போய் நமக்கு கொஞ்சமாக சாமான்கள், வீடுகளுக்கு தேவையான சாமான்கள், உணவுப் பொருட்கள், உடைகள் அப்படி நிறைய இதுகள் வந்து ஆட்கள் வாங்கி கொண்டு போய் நம்ம கேம்ஸ்கள் நடக்குது.
போது உங்களுக்கு அனைத்து விதமான கோலத்தை செய்யக்கூடிய கலவை கூழ், கலவை திரவம், இன்னும் சவர்க்காரம் மற்றும் பாத்திரங்களை கழுவுகின்ற திரவம் மற்றும் உங்களோட
அந்த கேம்ஸ்களில் வந்து பங்கு பெற்று கொண்டு இருக்கணும். நிறைய இதுகள் நடந்து கொண்டு இருக்குது. நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்குது. அந்த புதுசு புதுசாக வந்து எல்லாம் சுற்றி பார்க்க வந்து நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கும். என்னென்னு பார்க்கணும் அதை வந்து. ஓகே, இப்படி நாங்கள் சும்மா கதைக்க போய் பார்ப்போம். காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. ஆக்கள் இதை பாருங்க, எக்கச்சக்கமாக நிற்கணும். அப்படியே அப்படியே காட்டிக்கொள்கிறேன். அதுக்குள்ளேயும் போயிடலாம். அதை நான் அப்படியே போயிடலாம். அதில் வந்து கொஞ்சம் தூரம் வந்து இங்கே நின்று எடுத்துக்கொள்கிறேன். அப்படியே ஒவ்வொரு கடைகளையும் பாருங்க. ஒவ்வொரு கடைகளுக்கும் வந்து எக்கச்சக்கமாக நிற்கணும். இதில் பார்த்தோன்னா அந்த பிரணவ என்டர்பிரைஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதுலேயே அந்த சிலைகள் அதெல்லாம் பார்த்து நிற்கிறேன் பாருங்க. இதெல்லாம் சுற்றி ப்ரைஸ் கொடுக்குறான்னு நினைக்கிறேன். அங்கே இது என்ன இது போகுது. மற்ற ரீச்சா எல்லாம் இருக்குது பாருங்க. அப்புறம் எங்காளி பக்கம் காட்டி கொள்கிறேன். எங்காளி பக்கம் வந்து சரியான ஆட்கள் தான். ஃபுல்லாக இதுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஆட்கள் தான். இப்படி உங்களுக்கு சும்மா நார்மலாக போய் காட்டிக்கொள்கிறேன். ஏற்கனவே நாங்கள் கடைகள்லாம் ஒன்று ஒன்றா காட்டி என்னென்ன இருக்குன்னு சும்மா மேலோட்டமாக எல்லாம் காட்டி உங்களை வீடியோ போட்டிருந்தேன்.
உளுந்துமா, அரிசிமா, வெள்ளை அரிசிமா, இட்லி கலவை, தோசை கலவை, அப்ப கலவை, அப்படின்னு சொல்லி பல வகையான உணவுகள் உணவுப் பொருட்களை வந்து அவங்க
அதால் வந்து இதில் வந்து நாங்கள் ஒவ்வொரு கடைகளும் பார்க்க போகிறோம். இல்லை, இதில் வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால் என்னென்ன மாதிரி ஆட்கள் நடமாட்டம் அதில் தான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. முதலாவதுக்கு தான் நிறைய ஆட்கள் நிற்கிறோம் கூட எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. இப்படி நாங்கள் சும்மா நார்மலாக பார்த்து கொண்டு அப்படியே அங்காளி பக்கம் போய் அப்படியே ஒரு இடத்தையும் வந்து காட்டிக்கொள்ளணும். ஒவ்வொரு பக்கமும் என்ன மாதிரி இருக்குன்னு சும்மா காட்டிக்கொள்கிறேன். அதை அப்படியே பார்த்து கொண்டு நாங்கள் முடிக்கலாம். இது ஒரு பெரிய காணொலியாக வரும். அது கணக்கான ஒரு சின்ன காணொலியாக வரும். சில நேரம் யாரும் கதைச்சிக்கணும் என்றால் இப்போ வந்து போய் கடையில் கதைக்க கேட்க இயலாது. வேறு யாரும் பொதுவான தகவல் சொல்லிக்கணும் என்றால் அதில் உங்களுக்கு ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அதுலேயும் வந்து சேர்த்து பார்த்துக்கொள்ளலாம். இல்லை அந்த டிப்பி டிப்பி அதில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் நிற்கணும் வந்து குறிப்பிட்டாக்கள் வந்து கொண்டு இருக்கணும். கூட இந்த ஜூஸ்கள் குடிக்கிறது, பழங்கள் அதுகளுக்கெல்லாம் வந்து நிறைய ஆட்கள் வந்து நிற்கிறோம் பாருங்க. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு முன்னுக்கு ஒருக்கா போவோம். அப்படியே பார்த்து கொண்டு வாங்க. நான் அப்படியே வாய்ஸும் செக் பண்ணல, கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறேன். பார்ப்போம் வாய்ஸ் இருக்கா அப்புறம் செக் பண்ணி பார்க்குறேன். சில இதில் வந்து வாய்ஸ் வராட்டே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பார்ப்போம், பார்த்து போட்டுக்கொள்கிறேன். ஓகே, அப்படி இங்கால வந்து பார்த்துட்டு போவோம். இதுக்கால வந்து உள்ளே போவோம்னு நான் காட்டி கொண்டு போகிறேன். உங்களுக்கு என்ன வேணும் காட்டி கொண்டு போகிறேன்.
வாடிக்கையாளர்களே, பார்வையாளர்களே,
ஓகே, அதில் வீடியோவில் யாரும் ஹாய் என்ற மாதிரி இருந்துச்சு, அதான் நிப்பாட்டிட்டு பார்த்துட்டு வந்தேன். நான் அப்படி உங்களை காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க.
அன்போடு அழைக்கின்றோம்.
ஆக்கள் வந்து கொண்டே இருக்கணும் பாருங்க.
பார்த்த கூடத்திலே உங்களுக்கு குறைந்த அனைத்து விதமான பொருட்களும் இருக்கின்றன.
இதுக்கெல்லாம் அந்த சாம்பிராணி அதெல்லாம் நல்ல வாசமாக இருக்குது. செண்ட ஐட்டங்கள் அதெல்லாம் சும்மா வாசமாக இருக்குது.
உங்களுடைய அதாவது வாஷிங் பவுடர் இன்று ஆயிரம் ரூபாய்க்கு மாத்திரமே விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஓகே, இப்போ வந்து ரெண்டாவது நாங்கள் பார்த்துட்டோம்.
அது மட்டுமல்ல, உங்களுடைய இல்லங்களுக்கு தேவையான
ஓகே, இன்னும் வந்து ஆக்கள் உள்ள வந்து கொண்டே இருக்கணும். இதால மட்டும்தான் உள்ள வரலாம். இதால இன்னும் ஆக்கள் வந்து கொண்டு இருக்கணும். அப்படி எங்கால போவோம். இங்கால வந்து மூன்றாவது பக்கம் போகிறேன். இதில் போய்க்க வந்து அந்த இதுலேயும் வந்து இந்த ரிங் அரைஞ்சு அந்த கிஃப்ட் கொடுக்குற இருக்குது. அதுக்கெல்லாம் ஆக்கள் லைனில் நின்று எல்லாம் ரிங் எல்லாம் அரைஞ்சு கிஃப்ட்டுகள் வாங்கி கொண்டிருக்கிறோம்.
ஓகே, பாட்டும் போகுது. சில நேரம் வந்து காப்பிரைட் பிரச்சனையும் பெறும். அதால வந்து நான் கட் பண்ணி கட் பண்ணி தான் கொஞ்சம் எடுப்பேன், பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ இங்கால வந்துட்டேன். இங்கால பாருங்க, இதுக்கு இந்த மூன்றாவதுக்கும் நாலாவதுக்கும் இடையில அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கிறேன். மூன்றாவது கொட்டையிலுக்கும் நாலாவது கொட்டையிலுக்கும் இடையில சும்மா நார்மலாக உங்களுக்கு ஆக்களை காட்டிக்கொள்கிறேன். இது வந்து முன்னுக்கு தான் நிறைய பேர் வந்து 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 உடனே அந்த முதலாவதுக்கு போகிறதால வந்து அதுக்கு நிறைய பேர் இருக்கணும். இந்த இங்கால வந்து அதுக்கே வந்து கூட கடைகள் இருக்கிறால அதுக்கே வந்து பார்க்குறாக்களும் கூடவா இருக்குது. இதுக்கு சும்மா நார்மலாக அப்படியே சுற்றி சுற்றி பார்த்து கொண்டு போயினோம். இந்த மிஷினரிஸ் அதுகளுக்கு வந்து கொஞ்சம் மினக்கர் இலாக்கள் சும்மா பார்த்துட்டு தண்டிட்டு போயினோம். சாப்பாடு கடைகள், இந்த உடுப்பு கடைகள் இருக்கிற இடங்களில் வந்து கூட மினக்கட்டு பார்த்து கொண்டிருக்கணும். அதால் அங்கால வந்து கூட ஆக்களாக இருக்கும். இது நாங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். அப்படிங்கிற சும்மா நடந்து பின்னுக்கு போயிட்டு வருவோம். ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னா இங்கால கூட அந்த பின்னுக்கு உடுப்பு கடையெல்லாம் இருக்குது, உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதுக்கெல்லாம் நிறைய ஆட்கள் நிற்கணும். மற்ற அந்த சூழ அந்த இதுகள் இருக்கிறது கூட என்னென்னு சொன்னால் அந்த மிஷினரிஸ் அதுகள் இருக்கிறது வந்து கொஞ்சம் ஆட்கள் சாமான பொருட்கள் வாங்கக்கூடிய இடங்கள்ல வந்து நிறைய ஆட்கள் நிற்கணும். அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இதுக்கெல்லாம் நிறைய பேர் நிற்கணும். உடுப்புகள் வாங்க உடுப்பு கடை இருக்குது பாருங்க, அந்த செருப்பு கடை உடுப்பு கடை இருக்குது. அந்த இடங்கள்ல வந்து நிறைய ஆட்கள் நிற்கணும் பாருங்க.
விதம் விதமான தயாரிப்புகளாக உங்களுக்காக காத்திருக்கிறது.
உங்களை காட்டிக்கொள்கிறேன்.
அத்தனை தயாரிப்புகளை கொள்வனை செய்து கொள்ளுங்கள்.
ஓகே, எப்படி இங்கால வந்து நாங்கள் அப்படி இங்கால பார்த்தோம்னா உடனே உடனே சாப்பாடு எல்லாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்படியே சும்மா நம்மள வாகனங்கள் பக்கம் இருக்கா சும்மா போய் பார்த்து கொண்டு வருவோம். வாகனம் பக்கம் மக்கள் வந்து நின்று எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை வந்து இங்கால இ பைக் அதெல்லாம் இருந்திருந்தது. அதுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டு போய் நான் பாருங்க அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஏன்னா தெரிஞ்சு இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துல மக்கள் நிப்பின நினைக்கிறேன். அப்படி எக்கச்சக்கமாக எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க கூட்டி பார்த்தா அப்படியே லட்சத்துல மக்கள் வரும் நினைக்கிறேன். அப்படியே அவ்வளோத்துக்கு வந்து ஆட்கள் நிற்கணும். இன்னும் கூட அந்த இதுகள் சுற்றி இருக்கிற இது பெருசு எடுக்கிறதுகள் அப்படி நிறைய இதுகள் இருக்குது. இதெல்லாம் நேற்று அன்றைக்கு வரைக்கும் வந்து ஏசி இதுக்கு இருந்தது. இந்த மூணு இதெல்லாம் கலட்டிட்டு நான் நினைக்கிறேன். இவங்களை சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இப்போ கூட வந்து இ பைக் அதுகள் பார்க்க கொள்ள அதுக்கெல்லாம் வந்து ஆட்கள் வந்து பார்த்து கொண்டு தண்ணி கொண்டிருக்கணும். இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். சும்மா இருக்கா கொஞ்சம் தூரம் உள்ளே இருக்கா போய் பார்த்துட்டு வருவோம். உள்ள என்ன மாதிரி இருக்குன்னு இருக்கா பார்த்துட்டு வருவோம். இங்கால வந்து டேவிட் பீரிஸ் செவன் இதுலேயும் வந்து கார்கள் அதுகள் வந்திருக்கு. அதுக்கும் வந்து ஆட்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். இதுக்குள்ளேயும் போய்க்கு வந்து உள்ள சரியான ஆட்களாக இருக்குது. கிரௌட் வந்து சரியான கிரௌடாக இருக்குது. நம்மளுக்கு வந்து காட்டி கொண்டு போகிறேன். என்ன மாதிரி பார்க்கலாம் நீங்கள். அப்படியே நிறைய ஆட்கள் நிற்கிறேன். இதுக்கே வந்து நிறைய ஆட்கள் இருக்கிறேன். இதுக்கு நல்ல ஒரு வெளி ஒன்று இருக்குது. இதுக்கே வந்து நிறைய ஆட்கள் நிற்கிறேன் பாருங்க. இங்கே பார்த்தோம்னா புது புது கார் எல்லாம் வந்துருக்குது. அதுக்கெல்லாம் வந்து ஆட்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி அந்த விலையெல்லாம் போகுது கார்கள். அதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆட்கள். நிறைய பேர் இந்த பைக் வீடியோ கார் வீடியோ எல்லாம் போட்டிருப்பீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்துட்டு நீங்கள் நினைக்கலாம். நான் இப்போ இதில் வந்து ஒருத்த டைம் விசாரித்து போட்டுக்கொள்ள வரையில இல்லை சும்மா நார்மலாக என்ன மாதிரி இருக்குன்றக்கா காட்டிக்கொள்ளனா வந்து நாங்கள் எங்களை சாப்பாடு ஐட்டங்கள் அதெல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். உங்களை காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. அப்படியே போதும் அப்படியே நடந்து போய் காட்டி கொண்டு போகிறேன். கூட இதில் இந்த வாய்ஸ் கேட்கும்போது தெரியல, நார்மலாக உங்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
எங்களால் பார்த்தோம்னா அந்த தும்பு முட்டாசு அதெல்லாம் விற்கணும். நிறைய ஆட்கள் வந்து ஒரு இதில் நிற்கணும். ஓகே, இப்படியே வந்து நாங்கள் உள்ள காட்டக்கூடிய சில இடங்கள் வந்து உங்களுக்கு காட்டிட்டேன். என்ன செய்வோம்னா அடுத்ததா அப்படியே நாங்கள் வெளியில போய் வெளியில போய் எங்களை உள்ளூர் உற்பத்தியும் இருக்குது. நான் வந்து இதுக்குள்ள விடையில உள்ளூர் உற்பத்தியை வந்து ஓரமாக ஒதுக்கி வச்சிருந்தவ அவன் நிலைமையும் என்ன மாதிரி உங்களுக்கு காட்டிக்கொள்றேன். ஆட்கள் நிற்கணுமா இல்லையா அதுலேயும் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி. ஓகே, இப்படி வந்து நாங்கள் ரிட்டர்ன் போவோம் என்ன மாதிரி இருக்கு. அப்போ அது வந்து அதில் வந்து அப்படியே நான் வெளியில கொண்டு போக போகிறேன். எங்களை பாது காட்டி கொண்டு போகிறேன். ஆட்கள் இதுகளை காட்டி கொண்டு போகிறேன். எனக்கு தெரிஞ்சு இது கண்காட்சி நடக்குதுன்னு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து வந்திருப்பினோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு வந்து க்ரௌடாக இருக்குது, நிறைய பேர் வந்திருப்பினோம். சில பேருக்கு வந்து வர முடியாத சூழ்நிலைகளும் இருக்கு. வந்து வர முடியாத ஒன்றும் செய்ய இல்லாத என்ன செய்கிற தூர இடங்கள் இருக்கிறார்கள் வர இயலாது. எனக்கு தெரிஞ்சு சில பேர் வெளி மாவட்டங்கள் அதுல இருந்தெல்லாம் வந்திருக்கிறேன் நான் நினைக்கிறேன். நான் சில பேரை கண்டிருந்தேன் நான் தெரிஞ்சாக்களை. அப்படி வெளி மாவட்டத்துலேருந்து வந்து போறாக்கள் எல்லாரையும் வந்து நான் பார்த்துருக்கிறேன் நிறைய பேரை. ஓகே, அப்படி நாங்கள் உங்களை காட்டிக்கொண்டு நாங்கள் அப்படி என்ன செய்ய போகிறோம்டா வழியால் போக போகிறோம். எங்களை பக்கம் கூட வந்து இந்த சாப்பாடு இதுகள் இருந்தது, அதுக்கெல்லாம் நிறைய பேர் நிற்கணும். கூட வந்து இங்கே அப்படியே சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டு போகலான்னு வர்றார்கள் நிற்கிறேன். ஜூஸ் குடிக்கிறது சாப்பிட்டு போகிறது அதுக்கு வந்து நிறைய பேர் நிற்கணும் பாருங்க.
யாழ்ப்பாணத்தில் யாழ் முற்றவெளியில் இன்றைய இறுதி தினமாகிய இன்றும் எங்களுடைய ஜூரோ மோட்டார்ஸ் இன்று தங்களுடைய காட்சியறையில் தங்களுடைய வாகனங்கள் வந்து காட்சிப்படுத்தியுள்ளதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக
இன்றைக்கு தான் கடைசி நாள். இன்றைக்கு பிறகு நாங்கள் இதெல்லாம் இருக்காது. இதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யலாம் என்றால் உரிய உரிய இடங்கள்ல வந்து நீங்கள் போய் பார்த்து கொள்ளலாம். சில இடங்களை நான் கதைச்ச சில இடங்களை வந்து ஃபோன் நம்பர் எல்லாம் வாங்கி போட்டிருப்பேன். நீங்கள் அதில் பார்த்துட்டு என்ன வேணும் போய்க்கொள்ளலாம். அதில் பார்த்து வேணா நிறைய பேர்லாம் வந்து பாருங்க இங்கே நிற்கிறோம். சாப்பாடுகள் அதில் நிறைய மியூசிக் ப்ரோக்ராம் மாதிரி நடக்குது நினைக்கிறேன். ஓகே, அந்த பலூனை பாஸ் பண்ணி அந்த இது செய்யணும். ஓகே, ஏன்னா மியூசிக் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஸ்லோவாக மியூசிக் போட வந்து ஸ்லோவாக பாஸ் பண்ணணும்.
சொல்றீங்க சிரிப்பாங்க.
நிற்கிற ஆள் வந்து அவுட்டாக நினைக்கிறேன்.
தங்கச்சி குட்டியை நல்லா கவனிக்கிறாங்க.
ஓகே,
தங்கச்சி குட்டிக்கு நம்ம வாழ்த்துக்களை சொல்லிட்டு.
games எல்லாம் நடத்தினோம். அதாவது வந்து மியூசிக் போடைக்கு வந்து அதாவது வந்து என்ன செய்யணும்னா இப்போ பலூனை பாஸ் பண்ணணும். ஃபாஸ்ட்டாக போடைக்க ஃபாஸ்ட்டாக பாஸ் பண்ணணும், ஸ்லோவாக போடைக்க ஸ்லோவாக பாஸ் பண்ணணும். இதில் வந்து ஏர்டெல் கையில் கடைசியாக நிற்கிறது வந்து அவுட். அப்படியே கடைசியாக வந்து ஒரு இதை வந்து வெற்றியாக தெரிவு செய்யணும்னு நினைக்கிறேன். என்ன வந்து இதில் மியூசிக்கில் கண்ணே நிற்கல. மியூசிக்ன்றதால வந்து காப்பிரைட் இஷ்யூ இருக்குது. அதில் வந்து அப்படியே நான் கடந்து போய்க்கொள்கிறேன். கடைசி வரைக்கும் காட்ட இயலாது. ஓகே, இப்படி நாங்கள் வெளியில் போவோம். இப்படி காட்டி கொண்டு வெளியில் போகிறோம் உங்களுக்கு. பிறகு வந்து இந்த காணொளி போட முடியாது, ஏனென்றால் இது வந்துடும், காப்பிரைட் இஷ்யூ வந்துடும்.
ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து வந்து இதுக்கால வந்து வெளியில போகிறேன். அப்படியே வெளியில வந்துட்டேன் பாருங்க. இங்காலி பக்கம் வந்து வெளிக்கடைகளையும் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். என்ன வேண்டும் இங்கால கண்ணாடிகள் அதுகள் வந்து நிறைய இதுகள் விற்கிறது எல்லாம் இருக்கு பாருங்க. இதுக்கு வந்து கூட இந்த சாப்பாடு ஐட்டங்கள், அதாவது உடுப்பு ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது. உங்களுக்கு அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இங்கால பார்த்தோம்னா அந்த பர்ஸ் ஐட்டங்கள், மற்ற வந்து அந்த பபுள்ஸ் ஊதுறது, ஹெட்செட்டுகள், ஸ்பீக்கர்கள், அந்த தொம்பத்தடி அப்படி அந்த பேமெண்ட் கடைகள் மாதிரி இங்கேயும் வந்து முதல் இல்லை இப்போ வந்து போட்டிருக்கணும். இங்கால பூங்கண்டுகள் எல்லாம் இருக்கு பாருங்க. நிறைய பூங்கண்டு ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. அப்படியே வந்து நிறைய பேமெண்ட் கடைகள், மற்ற வடக்கடைகள் எல்லாம் இங்கே வந்து போட்டிருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய வடக்கடைகள் அதெல்லாம் போட்டிருக்கணும். மற்ற வந்து இங்கே games உம் வந்து நடந்து கொண்டிருக்குது. அந்த சின்ன பிள்ளைகளுக்குரிய அந்த நீர் இது எங்களை வந்து சுற்றுறது எல்லாம் வந்து இப்போ நடந்து கொண்டிருக்குது. மற்ற வந்து அங்கே வந்து அந்த பைக்கில் வந்து அந்த இதுன்ற இது வந்து நடக்குது. அது எவ்வளோ டிக்கெட்டுன்னு தெரியல. பைக்கில் அந்த சுற்றுற இது வந்து அதுவும் வந்து நடக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, உள்ள அந்த இதில் வந்து சுற்றி கொள்வினா. ஓகே, வந்து நாங்கள் இதுக்கு வந்து டிக்கெட் எடுத்துருந்தாங்க முந்நூறுரூவா. உள்ள போய் பார்க்க போகிறோம். என்ன வேணுக்கா பார்ப்போம். ஓகே, நாங்கள் உள்ள போயிருக்கா வீடியோ எடுத்துக்கொள்றேன். சவுண்டாக தான் இருக்கேன், இதை நான் கதைக்க மாட்டேன். அப்படியே உங்களுக்கு வந்து நார்மலாக காட்டி கொள்றேன். உள்ள போய் நாங்கள் பார்க்கலாம். தொடங்கிட்டேன் நினைக்கிறேன், பார்ப்போம்.
ஓகே, இதில் தான் நாங்கள் பார்த்துருந்தாங்க. உண்மையில வந்து முந்நூறுவாய்க்கு சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் பார்க்குறது. நிறைய பேர் கொழும்புகள் எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்கன்னா பார்க்குற சின்ன எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். எங்களை பார்த்தோம்னா ஸ்னோ ரூம் அதெல்லாம் இருக்குது பாருங்க. ஸ்னோ வேர்ல்டு அதெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். எங்களை வந்து புதுசு புதுசாக நிறைய அந்த வடக்கடைகள் அந்த கடைகள் எல்லாம் வந்து நிறைய கடைகள் வந்து இப்போ திறந்திருக்கணும். அப்படி எங்களை வந்து நாங்கள் எங்கள் உள்ளூர் உற்பத்திக்கு வந்து போக போகிறோம். இதுக்கால போன வேண்டாம் உள்ளூர் உற்பத்திக்குரிய இடம். இதில் வந்து இப்போ வாகனங்கள் பெருசாக இல்லை. அப்புறம் வந்து நிறைய பேர் காணொலி போட்டிருந்தா பார்த்தேன் நான். அதை வந்து இவையெல்லாம் மீடியாக்கள் எல்லாம் வந்து போட்டிருந்தவ பார்த்தோம்னா பரவாயில்ல, ஆக்கள் நிற்கணும் ஓரளவு வந்து ஆக்கள் நிற்கணும் உள்ளூர் உற்பத்திகளில். அப்படி எங்களை பார்த்தோம்னா எங்களை அந்த விளையாட்டு இதுகள் அதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து அதுக்காக வர்றாக்கள் வந்து கூட வந்து எங்களை வந்து வாங்கி கொள்ளி நான் நிற்கிறேன். என்ன தெரிஞ்சு உள்ளே நிற்கிறேன் பார்க்க இங்கே நிற்கிற வந்து சரியான குறைவான ஆட்களாக இருக்குது. உள்ள அதுக்கு பரவாயில்ல போல இருக்குது. உள்ளே இருந்திருந்தால் அவைக்கு வந்து உண்மையில வந்து நிறைய அளவு வியாபாரம் நடந்திருக்கலாம். ஏன்னா இங்கே நிற்கிற ஆட்கள் எண்ணிக்கை பாருங்க, சும்மா நார்மலாக தான் இருக்குது. எங்கள்ட உள்ளூர் உற்பத்திகள் அவைக்கு வந்து நாங்கள் ஒரு வரவேற்பை கொடுக்கணும் கட்டாயம். ஓகே, எங்க எல்லாரும் வந்து வாங்கி கொண்டு போய் நான் நிறைய பேர் இனி வந்து இந்த கடை வந்து நாங்கள் போட்டு எஸ்எல்சி இதுக்கு பக்கத்துல இருந்து அதாவது வந்து பஞ்சவர்ணம் ஒரு கடை இருக்குது. அங்கே நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். உங்களை காட்டிக்கொள்ளலாம் சுற்றி.
சரி, ஓகே, நாங்கள் அப்படியே வந்து அவர்கிட்ட காய்ச்சிட்டு வந்து நான் உள்ளூர் பற்றியாக கேட்டேன். அப்படியே வந்து கொஞ்சம் வெளியில் அழுத்த விட்டு கிடக்கு. இதிலெல்லாம் குறுக்க வந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்தான், வெளியில் எடுத்து விட்டு கிடக்கு. நிறைய பேர் காணொலியெல்லாம் போட்டிருந்தவங்க, நிறைய இதுகள் வந்து சேனல்கள் வந்து எல்லாம் காணொலிகள் போட்டிருந்தவ நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து கூட அன்றைக்கு இல்லாத வரைக்கும் இன்றைக்கு வந்து பேமெண்ட் கடைகள், உடுப்பு கடைகளும் சரி, அது சரி, நிறைய பேமெண்ட் கடைகள் வந்திருக்கு. சும்மா அதை பார்த்து ஐஸ்கிரீம் அதுகள் வந்து நிறைய இதுகள் வந்திருக்குது. உங்களை காடி கொண்டு போகிறேன், அப்படியே போய்க்க வந்து உங்களை காடி கொண்டு போகிறேன். இந்த கச்சான் கடைகள்ல இருந்து சகலம் வந்து நிறைய இதுகள் வந்து வந்திருக்கீங்க. ஃபுல்லாக பாருங்க, பேமெண்ட் கடையை தான் ஃபுல்லாக வந்துருக்கீங்கள. கண்ணாடி கலதுகள் இதில் ரெண்டு ஐஸ்கிரீம்கள் கச்சான் இருக்கு. இதில் வந்து பார்த்தோம்னா எல்லாரும் இதால் உள்ள வர பார்க்கணும். அதால் வந்து சொல்லி கொண்டு இதை உள்ளே போகிற பாதையில் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஓகே, இப்படி பார்த்தோம்னா எங்களை கச்சான்கள் அதுகள் வந்து சும்மா காடி கொண்டு போகிறோம். விளையாட்டு சாமான்கள் அந்த இதெல்லாம் நிறைய கடைகள் இங்கால போட்டுனோம். அன்னைக்கு வந்து இங்கே இல்லை, இன்றைக்கு வந்து நிறைய இதுகள் போட்டுட்டோம் பாருங்க. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். விளையாட்டு சாமான்கள் அதெல்லாம் எல்லாம் நிறைய இருக்குது பாருங்க. உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நிறைய ஐட்டங்கள் வந்து புதுசாக போட்டிருக்கணும் இங்கால வந்து ஃபுல்லாக. இதுக்கே வந்து நிறைய ஆட்கள் நிற்கணும் பாருங்க. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அங்காலே அப்படியே ஃபுல்லாக உடுப்பு கடைகள்லாம் போகுது. நிறைய கடைகள் அப்படி அங்கால போய் கொண்டு இருக்குது. ஓகே, அந்த கூட அந்த பைக் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பைக் ஓடுறது. அது வந்து உண்மையிலேயே நல்ல சவுண்டாக இருந்தது. நாங்கள் கதைக்கல, அது நல்ல இந்த கைவிட்டு எல்லாம் ஓடியெல்லாம் இதாண்டி இருந்தார். சும்மா வந்து பார்க்கலாம். இதுக்குள்ளே சும்மா இருக்கா காடி கொண்டு போகிறேன் உங்களுக்கு. அப்படியே என்ன வேணும் இருக்கா காடி கொண்டு போகிறேன். உடுப்புகள் அதெல்லாம் இருக்குது. அப்படி காடி கொண்டு போகிறேன் உங்களுக்கு. இன்னும் நிறைய கடைகள் வந்து இங்கே வந்திருக்குது. ஓகே, இப்படியே நாங்கள் என்ன செய்வோம் என்றால் வெளியில் போவோம். அப்படியே பார்த்து கொண்டு வெளியில் போகலாம் நிற்கிறேன். இதுக்கால வந்து அப்படியே வெளியில் போவோம். துணிகள் அதுகள் எல்லாமே இருக்குது. டிஸ்கவுண்ட்ல நிறைய இதுகள் இருக்குது. ஓகே, ஃபுல்லாக வந்து இங்கே முழுக்க வந்து பைக் எல்லாம் உங்களுக்கு காட்டிக்கொள்ளணும். நாங்கள் போய் வெளியில் போய் காட்டிக்கொள்கிறோம். எங்கே நிற்கிறோம்னா புது பஸ் ஸ்டாண்ட் அடியில் பைக்குகளை பாருங்களேன்ப்பா. இவ்வளோ வந்து இப்படி எங்கால அப்படியே ஃபுல்லாக பாருங்க பைக்குகளை. இதுல இருந்து ஃபுல்லாக வந்து பைக்கெல்லாம் அடுக்கப்பட்டு கிடக்குது, எக்கச்சக்கமாக கிடக்குது. பைக்குகள், ஆட்டோக்கள் அதில் வந்து எக்கச்சக்கமாக கிடக்குது. ஆக்கள் இன்னும் போய்கொண்டே இருக்கிறோம். அவ்வளவு வந்து சரியான க்ரௌடாக இருக்குது. உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். ஓகே, இங்கால பக்கம் ஆட்டோக்கள், பைக்குகள் இங்கெல்லாம் ஃபுல்லாக பைக். இந்த பெட்ரோல் சைடெல்லாம் அப்படியே மூடி லைட்டாக ஒரு சின்ன இடம் மட்டும் விட்டுட்டு மூடி பைக்கெல்லாம் நிற்கிது பாருங்க. அவ்வளோ பைக்கெல்லாம் நிற்கிதாண்டு இங்கெல்லாம் பைக்குகள் இதெல்லாம் எக்கச்சக்கமாக நிற்கிது. ஆட்கள் உள்ளே இருக்கிற ஆட்கள் எண்ணிக்கையை பார்த்துருப்பீங்க. எண்ணிக்கையை பார்க்க தெரியும் வெளியில வந்து என்ன மாதிரி இருக்கு வந்து. இந்த எல்லாம் சும்மா நார்மல் நேரத்தில் வெறிச்சு ஓடி போய் கிடக்கு. அப்போ அவ்வளோத்துக்கு கண்டு பாருங்களேன், வெறிச்சோடி போயிருந்த இடம் இப்போ எப்படி இருக்காண்டு. இதுக்கால நடந்து போய் வந்து டிராஃபிக் ஜாம் ஆயிரும் போல இருக்கு. இன்னும் போக போக பின்னேரத்துக்கு வந்து ஆக்கள் எண்ணிக்கை வந்து கூடி கொண்டு போகுதுங்க. எல்லாம் ஆக்கள் போய் கொண்டிருக்கிறாங்க பாருங்க. பைக் எங்கேயோ விட்டுனா இதுக்கு தேடி பிடிக்கணும், பைக்கை தேடி பிடிச்சி போகணும்.
உங்களை போய் அப்படி உங்களை காட்டி கொண்டு போகிறேன். பாதையில் என்ன வேண்டு காட்டி கொண்டு போகிறேன். நாங்கள் ஒரு பாதையால் மட்டும்தான் உள்ளே போகலாம், மற்ற பாதையால் உள்ளே போக இயலாது. ஒரு பாதையால் மட்டும்தான் போகலாம். இந்த கரையெல்லாம் ரோட்ல எல்லாம் ஃபுல்லாகவே பைக்கில் தான் நிற்குது. எங்களை பார்த்து கொண்டு வாங்க என்ன வேண்டு எவ்வளோ ஆட்கள். ஓகே, அப்படி நீங்கள் பார்ப்பீங்க. மற்ற இந்த முறை தான் அந்த நான் வைக்கிற ஆண்டு காணொலியிலையும் சொல்லியிருப்பேன். நிறைய கொடிகள், எக்கச்சக்கமாக கொடிகள் இருக்கு பாருங்க. இதுக்கு இப்படி பார்க்க தெரியும் உங்களுக்கு. டிராஃபிக் ஜாம் ஆகிட்டு அந்த ரவுண்ட போட்டில் இன்னும் ஆட்களை பெரியமா போய் கொண்டே இருக்கணும். பரவாயில்ல, ஒரு ஆளுக்கு நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட். போன வாரம் நூறுரூவா இருந்தா நினைக்கிறேன். நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட். அதுக்கு உள்ள க்ரௌட் நல்ல ஒரு பிஸ்னஸ் தான். ஓகே ஓகே போவோம். ஒரு மாதிரி ஒரு கரையால் நடந்து போகிறேன். அங்காளி பக்கம் நான் போய் பார்ப்பேன். சந்தை பக்கம் போக, மீன் சந்தை பக்கம் போக டிராஃபிக் ஜாம் கூட கிடக்கு பாருங்க. ஆக்களை பாருங்க, எக்கச்சக்கம் டிக்கெட்டுக்கு வந்து குமிஞ்சு நிற்கணும் ஆக்கள். நம்ம காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. இங்காளி பக்கம் போக டிராஃபிக் ஜாம் ஆயிட்டுது. அதான் நீங்களாம் பைக் விட்டு வந்து நான் இங்கே பெல்ட் கடைகள் எல்லாம் நிறைய இருக்குது. சின்ன சின்ன கடைகள் எல்லாம் இருக்குது. ஓகே, கத்திகள் நிறைய ஐட்டங்கள் வச்சுக்கணும். இப்படி பார்த்து கொண்டு போவோம். இப்படி நாங்கள் காட்டி கொண்டு போகிறோம். இங்கால ஃபுல்லாக வந்து டிராஃபிக் ஜாம் தான், சரியான ஆட்களாக கிடக்கு. இங்காலெல்லாம் நிறைய பைக் எல்லாம் அப்படியே ரோட்டு கரைக்கு வந்துட்டு பாருங்க. அதில் வந்து கொஞ்சம் இதில் வாகனங்கள் விலத்தி போகிறது கொள்வது வந்து சரியான கஷ்டமாக இருக்குது. வெளியிலையும் வந்து ஐஸ்கிரீம் வேனுகள் அதெல்லாம் நிற்குது. மற்ற அந்த இதுக்கு வந்து எக்ஸிபிஷனுக்கு வந்த பெரிய பெரிய வாகனங்களும் நிற்கிறால வந்து கூட வந்து இருக்க கஷ்டமாக தான் இருக்குது. அப்படி உங்களுக்கு அங்கே காட்டிக்கொள்கிறோம். ஓகே, அப்படி பார்த்தோம்னா நிறைய கார்கள் அதெல்லாம் இன்னும் வந்து கொண்டே இருக்குது. பைக்குகள் கார் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. இங்கெல்லாம் கூட வந்து எல்லாம் ரோட்டுகளுக்கெல்லாம் வந்துட்டு பைக்குகள் அங்காளி பக்கம் எல்லாம் அதில் கொஞ்சம் விலத்தி போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கால தான் இங்கே பைக் விட்டுனா இங்கே என்ன தேடி பிடிக்கணும். இனி ஃபுல்லாக வந்து கார்கள் பஸ்ஸுகள் நான் நல்லா பார்த்துருந்தேன். அந்த இதெல்லாம் பட்டா எல்லாம் பிடிச்சி அதில் நிறைய பேர் எல்லாம் வந்திருந்தவ வந்தெல்லாம் இறங்கி எல்லாம் பார்த்தவ. ஐயா பாட்டு போட்டாங்க, யாரோ பாட்டை போட்டாங்க ஸ்பீக்கரில். இப்போ இங்கால பார்த்தோம்னா இங்கால துணிகள் எல்லாம் விற்கிறோம். இங்கால வந்து பேமெண்ட் கடைகள் இருக்குது.
ஆட்டோல போன் ஒன்று விட்டு போயிட்டான் தெரியுமா? யாரும் தெரியல.
போனே இல்லைங்களே
போனை விட்டு போயிட்டாங்க, யாரும் தெரியல பாவம்.
பார்த்தோம்னா இங்கே அந்த மீன் மார்க்கெட் பக்கம் வந்து நாங்கள் இங்காலையும் பார்த்தோம்னா நிறைய வாகனங்கள் நிற்குது. அதில் வந்து கொஞ்ச நேரம் என்ன ஆயிட்டுண்டா ஒரு ஆட்டோக்கு ஃபோனை விட்டு போட்டோம். ஒரு ஆட்டோக்கு வந்து ஃபோனை விட்டு போட்டோம். அப்போ காவலன்டாம் அதில் வந்து ஒரு அண்ணா நின்றிருந்தவர். அப்போ அவர் நின்றிருந்த நான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து எடுத்துகிட்டு போய் ஓடி வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். கிட்டத்தட்ட இரநூத்தி எல்லாம் ஆயிட்டுது. ஓகே, நான் இதோட இந்த காணொலி இன்டர்வியூ சொல்கிறேன். எப்படி இருந்தாலும் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நான் கடைகள் அதில் சுற்றி காட்டையில சும்மா நார்மலாக காட்டியிருந்தேன். என்ன மாதிரி இருந்தாலும் பார்த்துருப்பீங்க. மறக்காம காணொலியை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, அடுத்த நாள் சந்திப்போம். பாய்.